Tamil வணக்கம். ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையில் அமெரிக்காவினுடைய மத்தியஸ்தமும் அதைத் தொடர்ந்து ஐரோப்பா உலகம் முழுவதிலும் ஏற்பட்டிருக்கின்ற நெருக்கடிகளும் அடுத்த கட்டத்திற்கு விவகாரத்தை கொண்டு செல்ல போகின்றன. இந்த சம்பவங்கள் எதுவுமே உக்ரைனில் நிலையான ஓர் அமைதியை உருவாக்குவதற்கான எத்தகைய சமிக்ஞைகளையும் தருவதாக இல்லை. ரஷ்ய அதிபர் தன்னுடைய சீருடையை இராணுவ சீருடையாக மாற்றி உடனடியாக எதிரிகளை விரட்டியடியுங்கள் என்று குர்ஸ்க் நகரத்தில் சென்று கூறியிருப்பதானது உக்ரைனை அவர் எந்த அளவு தூரம் வெறுக்கின்றார் என்பதை தெளிவாக காட்டுகின்றது. அதை தவிர முக்கியமான விடயம், உக்ரைனிய படைகள் தங்களுடைய ஆயுதங்களை கீழே போட்டு சரணாகதி அடைவது போல விலகி செல்ல வேண்டும் என்றும், அதன் பின்னர் அவர்கள் ஆயுதங்களை தூக்கக்கூடாது என்றும் உக்ரைனிய படைகளை ஒரு சாதாரணமான பயங்கரவாத அமைப்பு போல கணித்து ரஷ்யா கருத்துரைத்து மட்டமாக நிந்தனை செய்திருக்கின்றது. இதை ஏற்றுக்கொள்வதை விட போர் புரிவதே சிறந்தது என்கின்ற முடிவை எடுப்பதற்கு உக்ரைனை அவர் தந்திரமாக தள்ளிவிட்டிருக்கின்றார். அவர் அப்படி தள்ளுவாராக இருந்தால் டொனால்ட் ட்ரம்ப் என்னதான் செய்வது? டொனால்ட் ட்ரம்ப் கடுமையான உத்தரவு, உக்ரைன் என்கின்ற யானையை எப்படி அங்குசம் போட்டு அடிபணிய வைத்து 30 தினங்கள் யுத்த நிறுத்தத்திற்கு இணங்க செய்து அதற்காக உக்ரைனிடம் வலியுறுத்தப்பட்ட விடயங்களை இரகசியங்களை தூக்கி கொண்டு ரஷ்யா செல்வதற்கான உத்தரவையும் பிறப்பித்திருக்கின்றார் ட்ரம்ப். அதேவேளை ரஷ்ய அதிபர் இதை வேண்டாம் என்று நிராகரித்தால் அவரை சந்திப்பதற்கும் அவருக்கு சரியான பாடம் புகட்டுவதற்கும் அமெரிக்கா கடுகளவும் பின்வாங்காது என்று எப்படி உக்ரைனிய அதிபருக்கு ஓர் அழுத்தத்தை கொடுத்தாரோ அதே அழுத்தத்தை ரஷ்ய அதிபருக்கும் கொடுத்திருக்கின்றார். உக்ரைனிய அதிபர் அமெரிக்காவினுடைய நிதியில் போர் புரிகின்ற காரணத்தினால் அவரால் எதையும் செய்ய முடியாது. ஆனால் ரஷ்யா அமெரிக்காவிற்கு எதிராக நின்று போரிடுகின்ற காரணத்தினால் அமெரிக்க அதிபருக்கு அடிபணியுமாக இருந்தால் ரஷ்யா தன்னுடைய வல்லாதிக்க சக்தியை இழந்துவிடும். அமெரிக்காவை விட எண்ணிக்கையில் கூடுதலான அணுகுண்டுகளை வைத்திருக்கின்ற ரஷ்யா எதற்காக அமெரிக்க அதிபரனுடைய மிரட்டலுக்கு அடிபணிய வேண்டும்? அந்த அளவு தூரம் அவர் முக்கியமானவர் தானா என்று ரஷ்யா சிந்திக்க முற்படும். இதனால் இந்த யுத்த நிறுத்தமானது ரஷ்யாவினால் எந்த அளவு தூரம் ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதும், அப்படி ஏற்றுக்கொண்டாலும் அதை தொடர்ந்து ஓர் அமைதியை அவர் காண்பாரா என்பதும் சந்தேகமாக இருக்கின்றது. இந்த விடயங்கள் எல்லாவற்றையும் அடியொற்றி இனி என்னதான் நடைபெறப் போகின்றது என்கின்ற பாரிய அச்சம் ஒன்று பதட்டம் போல உருவாக்கி இருக்கின்ற காரணத்தினால் G7 கைத்தொழில் நாடுகள் அவசர அவசரமாக கனடாவில் கூடி சவுதி அரேபியாவில் பேசப்பட்ட விவகாரங்களை இனி நாங்கள் என்னதான் செய்வது, அடுத்த கட்டமாக நிதி ஒதுக்குகை எப்படி வர வேண்டும் என்பது குறித்து அவர்கள் திட்டமிட ஆரம்பித்திருக்கின்றார்கள். கனடாவில், ஐரோப்பாவில் 5 என்று சொல்லப்படுகின்ற ஐரோப்பாவின் 5 பெரும் வல்லரசுகள் ஒன்றாக கூடி தங்களுடைய படைத்துறை அமைச்சர்களை அனுப்பி பேசி இருக்கின்றார்கள், உக்ரைனுக்கு எப்படி அமைதி படைகளை கொண்டு செல்வது என்று. அமைதிப்படைகளை கொண்டு செல்லுகின்ற பொழுது சிக்கல் வரும். ஏனென்றால் 3/2 பங்கு ஐரோப்பாவினுடைய ஆயுதங்கள் அமெரிக்க ஆயுதங்களாக இருப்பதனால் அமெரிக்கா அந்த ஆயுதங்களை செயற்பட முடியாமல் தடுக்கக்கூடிய மைய விசையை கையில் வைத்திருப்பதனால் உக்ரைனுக்குள் அமெரிக்காவை மீறி ஐரோப்பா இறங்கினாலும் கூட போரை நடத்த முடியாத அளவுக்கு பெரும் பிரச்சனையாகவும் ரஷ்யாவை கைவிட்டு அமெரிக்காவினுடைய தொழில்நுட்ப போரை சந்திக்க வேண்டிய சிக்கல் வரும் என்பதனால் இதை எப்படி எதிர்கொள்வது என்று அவர்கள் சிந்திக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஐரோப்பிய ஆயுதங்களுடன் அவர்கள் அங்கே இறங்க வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கின்றது. இது அடுத்த பிரச்சனை. உக்ரைனை பொறுத்த வரையில் ரஷ்ய அதிபர் கூறுவது போன்ற கோரிக்கையை ஏற்று ரஷ்ய அதிபரின் அடிமையாக ரஷ்ய அதிபரனுடைய கையாளை அங்கு அதிகாரத்தில் அமர்த்துவதற்கும் ஐரோப்பிய ஒன்றியத்திற்குள் நுழைவதற்கும் இடம் விடும் என்று கருத முடியாது. எனவே ரஷ்ய அதிபர் பெரும் பேராசையில் இருக்கின்றார். அவருடைய கனவுகள் நிறைவேற விடக்கூடாது என்பதில் ஐரோப்பா தெளிவாக இருக்கின்றது. ஒரு கட்டத்தில் ரஷ்ய அதிபர் இதை நிராகரிப்பராக இருந்தால் அமெரிக்காவும் ஐரோப்பாவும் ஒன்றாக சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற முத்தரப்பு மோதலானது புதியதொரு அணியையும் புதியதொரு காலத்தையும் உருவாக்குவதற்கும் ரஷ்யாவிற்கு எதிராக உக்ரைனில் ஒரு பலமான அணி நிற்பதற்குமான கதவுகளை திறக்குமா என்கின்ற கேள்வியையே இப்போதைய நிகழ்வுகள் காட்டுகின்றன. ரஷ்ய அதிபரை பொறுத்தவரையில் 30 தினங்கள் போர் நிறுத்தத்தை அவர் ஏற்றுக்கொள்வார் என்று நிபுணர்கள் தெரிவிக்கின்றார்கள். அந்த 30 தினங்கள் போருக்கான ஆயத்தங்களை செய்துவிட்டு அனைத்தையும் அவர் தூக்கி வீசலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ரஷ்யா அதை தூக்கி வீசி போருக்குள் இறங்குமாக இருந்தால் அமெரிக்கா தன்னிடம் ரஷ்யா அறியாத மிகச்சிறந்த ஆயுதம் ஏதோ ஒன்றை வைத்திருக்க வேண்டும் என்பது மட்டும் உண்மை. ஏனென்றால் எப்படி ஹிஸ்புல்லாவை வீழ்த்தினார்களோ அதுபோல பங்கர் பூஸ்டர் என்கின்ற குண்டுகளை வீசி சிரிய அதிபர் பஷார் அல் ஆசாட்டை அதிகாரத்தில் இருந்து இறக்கினார்களோ இது போன்று ரஷ்ய அதிபருக்கு எதிராக மேலும் ஏதாவது வியூகங்களை அவர்கள் வைத்துவிட்டுத்தான் இதை செய்கின்றார்களா என்பதை ரஷ்ய அதிபர் நன்கு வேவு பார்த்துத்தான் அடுத்த கட்டமாக செல்ல வேண்டி வரும். ஏனென்றால் ரஷ்யாவிற்கு எதிரான பலமான திட்டங்கள் இல்லாமல் டொனால்ட் ட்ரம்ப் இப்படி ஒரு பேச்சை பேசியிருக்க முடியாது. எனவேதான் ரஷ்ய அதிபர் ஆழமாக சிந்திக்க வேண்டும். இந்த இடத்தில் ரஷ்ய அதிபர் எல்லாவற்றையும் உதறிவிட்டு அடுத்த கட்டத்திற்கு செல்வாராக இருந்தால் அவர் குறிப்பிடுவது போன்ற பாரதூரமான ஒரு இடம் நோக்கியும் தப்பான ஒரு திசையிலும் உலகத்தை திருப்பிய ஒரு வேலையை அவர் செய்து விடுவார். இது பாரிய பிரச்சனையாக மாறலாம். டொனால்ட் ட்ரம்ப் உலகத்தை சரியான திசைக்கு திருப்ப போகின்றாரா, ரஷ்ய அதிபர் திருப்ப போகின்றாரா, இந்த இருவரிடமிருந்து தப்பி மற்றவர்கள் பிழைக்கப் போகின்றார்களா என்பது பெரும் சிக்கலாக மாறுகின்ற ஒரு பெரும் ராஜதந்திர புயலாக இது வீசிக்கொண்டிருக்கின்றது. இது எங்கு சென்று முடிய போகின்றது? அனைத்து ஆய்வாளர்களும் ஒவ்வொரு கருத்துக்களை கூறுகின்றார்களே அல்லாமல் இதனுடைய அடுத்த கட்டம் என்ன என்று கூறுவதற்கு யாருக்குமே தூர பார்வை போதாமலே இருக்கின்றது. சீனா உறைந்த மௌனம் காத்து கொண்டிருக்கின்றது. எனவே எல்லா நாடுகளுமே ஏதோ ஓர் அதிசய பலத்தை தம்மிடம் வைத்துக் கொண்டு அடுத்த கட்டத்திற்கு செல்லலாம் என்கின்ற ஒரு திட்டத்தில் நீண்ட தூரம் நடந்து வந்து விட்டதனால் எந்த அதிசயம் வெல்லப் போகின்றது என்பது இந்த ராஜதந்திர போரின் அதிசயமாக இருக்கின்றது. அதிசயமே அசந்து போகும் அதிசயமே நீதான் என்று ரஷ்யாவா, அமெரிக்காவா, சீனாவா, ஐரோப்பாவா யாரை நாளைய உலகம் பாராட்ட போகின்றது என்பது இந்த செய்திகள் தரும் சுவாரஸ்யமான விடயமாகும். Tubetamil வணக்கம். இப்பொழுது நாங்கள் இளம் செய்தி வாசிப்பாளர் நுஸ்கி நெஸ்மியை சந்திக்கின்றோம். இவர் நமது உலக செய்திகளை பார்த்து அதுபோல பாவனை செய்து செய்திகளை சொல்லி அழகாக எடிட் செய்து செய்தியாக விட்டு கொண்டிருக்கின்றார். நான் நினைக்கின்றேன் இவர் எதிர்காலத்தில் ஒரு சிறந்த செய்தியாளராக வருவதற்கான எல்லா தகமைகளும் இவருக்கு இருப்பதை கண்டு இந்த நேரம் இவரை பாராட்டி இவரிடம் சில விடயங்களை கேட்கலாம் என்று நினைக்கின்றேன். எப்படி செய்தி சொல்வதில் உங்களுக்கு ஆர்வம் வந்தது?
கொரோனா கேஃபி டைமில் சும்மா இருந்தது. அதை நானும் அண்ணாவும் சேர்ந்து கொரோனா பற்றி, அந்த வெள்ளம் அதுகளை பற்றி சும்மா எடுத்தது. அப்பாட வியாபாரங்கள் அதெல்லாம் வச்சு சும்மா ஃபன்னாக எடுத்து செஞ்சது.
இந்த துறையிலே அடுத்த லட்சியம் என்ன?
என் லட்சியம் வேறு.
என்ன செய்ய போறீங்களா? இன்னும் வர போறீங்க?
இப்போ நான் மெக்கானிக்கல் டெக்னாலஜி என்று படிச்சுட்டு நிற்கிறேன்.
படிச்சுங்க.
அடுத்து ஏ லெவலில் இடெக் படிப்பேன்.
டெக் படிப்பீங்க.
அதுக்கு அடுத்ததாக என்விக்யூவில் லெவல் 7 வரை முடிப்பேன்.
ம்
முடித்து ஒரு பெரிய இன்ஜினியர், மெக்கானிக்கல் இன்ஜினியராக ஆசை.
ம்
அதை தொடர்ந்து sri lanka வில் வெஹிக்கிள் இம்போர்ட் பண்ணணும்.
ம்
அது ஏன்னு சொன்னால் அப்பாக்காக இம்போர்ட் பண்ணணும்.
ஏன் அப்பாக்காக எதற்காக இம்போர்ட் பண்ணணும்?
அது நிறைய கஷ்டங்களும் நிறைய பேர் நிறைய விதமாக அவமானப்படுத்திக்கிறாங்க.
ம் ம் ஆஹா, தன்னுடைய தந்தையாரை தொழிலில் நிறைய பேர் அவமானம் செய்திருக்கின்றார்கள்.
அதெல்லாம் தட்டி துடைக்கிறதுக்காக
அதையெல்லாம் தட்டி துடைப்பதற்காக தந்தைக்காக இந்த இடத்தில் சென்று வாகனங்களையும் இறக்க வேண்டும் என்று கூறுகின்றார். இது தந்தையினுடைய வாழ்க்கையை மீட்டெடுப்பதற்கான ஒரு போராக இருக்கிறது. அப்படித்தானே? இந்த இடத்தை நீங்க எட்டி தொட்டு விடுவீர்களா? மிகவும் நல்லது, மிகவும் நல்லது. அவர் உற்சாகமாக இதை எட்டி தொட்டு விடுவேன் என்று கூறுகின்றார். உலக செய்திகளை நீங்கள் பார்ப்பீர்களா?
அப்பாவோட சேர்ந்து பார்க்குறது.
அப்பாவோட சேர்ந்து பார்க்கிறீர்கள். அது எப்படி இருக்கின்றது?
உங்களோட செய்திகள் சும்மா ஒரு பார்க்குறது ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்குது. எப்படி சொல்கிறது, ஒரு என்டர்டெயின்மெண்ட் மாதிரி இருக்குது.
ம்
நீங்கள் நல்லா விளங்குற மாதிரி சொல்கிறீங்களா?
ம் அப்ப நீங்கள் செய்திகளையும் தொடர்ந்து செய்ய போகின்றீர்களா இல்ல படிப்பில் கவனம் செலுத்த?
படிப்பில் தான் கவனம் செலுத்தணும்.
ம்
வருங்காலத்தில் யூடியூப் சேனல் திறக்கும் ஆசை இருக்குது.
ஆசை இருக்கு
அதுக்கு இந்த news உதவலாம்னு நினைக்கிறேன்.
நினைக்கிறேன். அப்ப அதையும் செய்தபடி நீங்கள் இதையும் தொடர்ந்து செய்து முன்னெடுக்க வேண்டும். நீங்கள் என்ன சொல்ல போகின்றீர்கள் இந்த சமுதாயத்துக்கு?
இந்த உலகத்தை பொறுத்தவரை படிப்பு தான் முக்கியம்.
படிப்பு இல்லாமல் ஒன்றுமே செய்யலாது, ஒரு மரியாதை இல்லை. படிப்பு இல்லாமல் நிறைய வாழலாம், ஆனால் மதிப்பு இல்லை.
மதிப்பில்லை.
அதனால படிக்கணும்.
என்னதான் இருந்தாலும் கல்வி முக்கியமானது. பணம் இருந்தாலும் மதிப்பில்லாமல் இருக்கின்றது. அந்த பணம் கூட மதிப்பு பெற வேண்டுமாக இருந்தால் கல்வி முக்கியம் என்று வளர்ந்தவர்கள் சொல்லவில்லை, பெரியவர்கள் சொல்லவில்லை, இந்த இளைஞர் கூறுகின்றார் என்பதுதான் இதில் இருக்கின்ற ஜுனிக்கான சிறப்பாக இருக்கின்றது. சரிதானே?
ஏன்னா எங்கள் பேருக்கு பின்னுக்கு அந்த படிப்புல தான் வரும், அதுவும் அப்பாட பேரும் தான் வரும்.
நாங்கள் படிப்பது எங்களுடைய தந்தையாரனுடைய பெயர் வருகின்றது, படிப்பும் வருகின்றது. எனவே பிறப்பும் படிப்பும் இணைந்து வருவதுதான் வாழ்க்கை. பிறப்பு அழகாக இருக்கின்றது, படிப்பு எப்படி இருக்கின்றது என்பதை பட்டம் சொல்லுகின்றது. தந்தையினுடைய பெயர் உழைப்பாக நிற்கின்றது என்கின்ற மாபெரும் தத்துவத்தை மகன் தந்தையினுடைய புகழை வளர்க்க, தந்தை மகனுடைய புகழை வளர்க்க, இந்த இருவரும் இணைந்து இந்த உலகத்தில் புகழ் உள்ளவராக வாழ முடியும் என்று இவர் எடுத்துரைக்கின்றார். உங்கள் பணி வெற்றி பெற வேண்டும் என்று இந்த நேரம் வாழ்த்துகின்றோம். நன்றி, வணக்கம். இப்பொழுது ஒரு செய்தியை நீங்கள் சொல்லி காட்டுங்களேன்.
வணக்கம், சரிகமபா செய்திகள். நான் உங்கள் நுஸ்கி. தற்பொழுது என் முன்னிலே நிற்பது மிஸ்டர் துரை சார் அவர்கள். அவர் பெரும் பிரபலமான ஒரு செய்தி வாசிப்பாளர். அவரை போன்று நானும் செய்ய முயற்சிக்கின்றேன். அவரை போன்று வருங்காலத்தில் வரவும் ஆசைப்படுகிறேன். அவரின் செய்திகளை நான் மிகவும் மகிழ்ச்சியாக கேட்பேன். அப்பாவுடன் சேர்ந்தும் சரி, எங்களோட உறவினரும் சரி, இவருடைய செய்திகளை மிகவும் ரசித்து கேட்பார்கள். இவர் ஒரு பெரிய ஆள். அவர் இப்போ நான் என் முன்னிலையில் சந்திக்கிறேன். அதுக்கு பெரிய மகிழ்ச்சி.
Tubetamil வணக்கம். இப்பொழுது நாங்கள் நெஸ்மியை சந்திக்கின்றோம். உலக செய்திகளை தொடர்ந்து கேள்விப்பட்டு அந்த உலக செய்திகளை தொடர்ந்து ரசித்து அதையே தானும் செய்து பாவனை செய்து வருகின்ற இன்றைய உலக இளையோர் சிறுவர்களில் இவரும் ஒருவராக இருந்து உலக செய்திகளை படித்து பார்த்து நடித்து வருவது வரவேற்கத்தக்கது. உலக அறிவை பெறுவதன் மூலம்தான் இந்த சமுதாயமானது வெற்றி சமுதாயமாக வரும் என்கின்ற நமது நோக்கம் வெற்றி பெற்று இருப்பதை இப்பொழுது இந்த யாழ் மண்ணில் இந்த இளைஞர் மூலமாக காண்கின்றோம். உங்கள் முயற்சிகள் வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்துகின்றோம். வணக்கம். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.
ஏன் நின்னுட்டீங்க?
இல்ல விமலா, என் தம்பி ராஜுவோட குரல் மாதிரி இருக்கே.
உலகம் அழகு கலைகளின் சுரங்கம்.
Welcome to world news.